RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season nine எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க, இந்த சீசனை விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ண போறாரா இல்லனா கமல் சார் ரீஎன்ட்ரி கொடுக்க போறாரா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு மத்தியில தமிழ் Bigg Boss ரசிகர்கள் இருக்கும்போது இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. ஆமாங்க, போட்டியாளரா ஏஐ ரோபோவை Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்ப போறாங்களாம். என்னடா இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தகவல் இருக்குது. இந்த தகவலை பத்தின முழு விவரங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது Bigg Boss RealityShow அப்படிங்கிறது தமிழ்ல மட்டும் இல்லைங்க, ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, மலையாளம் இப்படி பல லாங்குவேஜ்ல ஒளிபரப்பாகிட்டு இருக்குது. இந்தியால முதல் முதல்ல ஹிந்தியில தான் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷம் அதாவது ஆகஸ்ட்ல ஹிந்தி Bigg Boss Season nineteen அதாவது பத்தொன்பதாவது சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. எப்பவுமே ஹிந்தி Bigg Boss பொறுத்தளவுல எல்லா வருஷமும் ஏதாவது ஒரு புதுமையை கொண்டு வருவாங்க. போன வருஷம் பாத்தீங்க அப்படின்னா போட்டியாளர் ஒரு கழுதையை களமிறக்கி இருந்தாங்க. அந்த கழுதைக்கு பேரு கத்ராஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் அந்த கழுதையெல்லாம் போச்சுங்க. இருந்தாலும் பீட்டா அமைப்பு வந்து விலங்குகளை துன்புறுத்துறாங்க, எந்த விலங்கையும் வீட்டுக்குள்ள பூட்டி வைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி வழக்கு பதிவு பண்ணதுனால Bigg Boss வீட்டுல இருந்து அந்த கழுதையை வெளியே அனுப்பினாங்க. அதே மாதிரியே இந்த சீசன்ல ஒரு புதுமையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஏஐ ரோபோவை களமிறக்க போறாங்க. இந்த ரோபோவை பொறுத்தளவுல ஐக்கிய அரபு அமீரகத்துல இருக்கிற ஐஎஃப்சிஎம் அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்த ரோபோவை தயாரிச்சிருக்காங்க. இந்த ரோபோவை பொறுத்தளவுல மனிதர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்குது. அதாவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள இந்த ரோபோ போய் எதிரில் நிக்கிற போட்டியாளரோட முகத்தை வச்சு அவங்களோட உணர்வை கணிச்சு கரெக்டா சொல்லிரும், யாரும் இதுகிட்ட இருந்து தப்பவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. இந்த செய்தியை பார்க்கிற பல பேர் வந்து அப்ப தமிழ் Bigg Bossலயும் இந்த ரோபோவை கொண்டு வருவாங்களா ப்ரோ அப்படிங்கிற மாதிரிலாம் பல கமெண்ட்டை பார்க்க முடியாது. ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. நமக்கு எதுக்குங்க ரோபோ? ரோபோ என்ன பண்ண போகுது? எந்த டாஸ்க்லயும் கலந்துக்காது. மத்தவங்களோட உணர்வை புரிஞ்சுக்கிட்டு மத்தவங்களை ட்ரிகர் பண்றது, மத்தவங்களை ப்ரோவோக் பண்றது, இப்படிப்பட்ட மாதிரி பேச மட்டும்தான் செய்யும். தமிழ் Bigg Bossல பேச்சை வச்சுதானே கதையை ஓடிக்கிட்டு இருக்குது. போன சீசன்ல ப்ரோவோக் பண்ணாதாங்க அருண் பிரசாத்தை பொறுத்தளவுல எந்த அளவு மத்தவங்களை மார்க் பண்ணாரு, ட்ரிகர் பண்ணாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்க தான் செஞ்சிருந்தோம். சௌந்தர்யா என்ன கம்மியாங்க, எல்லாரையும் ப்ரோவோக் பண்ணாங்க, மார்க் பண்ணாங்க, வேற எதையும் பண்ணல. அப்படி இருக்கும்போது தமிழ் Bigg Boss ஷோக்குள்ள ஒரு ரோபோவோட அவசியம் கிடையாது. இருந்தாலும் அந்த ரோபோவை பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, பெரிய மாஸ்க் மாதிரி பெரிய கண்ணோட அந்த ரோபோவை பாக்குறதுக்கே அழகா இருக்குது. உண்மையாவே ஹிந்தி Bigg Boss நிகழ்ச்சிக்குள்ள அந்த ரோபோ என்ன பண்ண போகுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். ஹிந்தி Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல பத்தொன்பதாவது சீசன்ல ஒரு புதுமையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தோட சேர்ந்த ஒரு ரோபோவை Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்புறாங்க. ஆனா நம்ம தமிழ் Bigg Boss நிகழ்ச்சி இன்னும் முதல் சீசனோட ஒஸ்டா தானுங்க போய்கிட்டு இருக்குது. ஆமா தானுங்க, புதுமையான போட்டியாளர்கள் யாரையும் களம் இறக்க மாட்டுக்கானுங்க, நல்லபடியா உருப்படியா ஒரு டாஸ்க்கும் கொடுக்க மாட்டுக்கானுங்க. இந்த தவறுகளை முதல்ல திருத்தினாலே தமிழ் Bigg Boss ஷோ இந்த சீசன் ரொம்பவே நல்லா இருக்கும். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள ஏஐ ரோபோ வர்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.